என்ன மாமா இப்படி பாக்குற? உன்னதான் மாமா.
மாமாவா?
நீ யாரு?
உன்னதான் மாமா. மாமா
யார் நீ? என்ன விடு, என்ன விட்டுருக்க,
என்னது Arjun?
எவ்வளவு நாளாச்சு?
என்ன விட்டுருக்க ப்ளீஸ். நீங்க யாருன்னே தெரியாது எனக்கு.
என்ன மாமா இத்தனை வருஷமா பழகிட்டு என்ன யாருன்னு கேக்குற? நான் தான் மாமா உன் சரசு.
சரசு கரசு அப்படி யாருமே எனக்கு தெரியாதுமா. இங்க பாருமா, என்ன விட்டுருமா, நீ யாருன்னே எனக்கு தெரியாதுமா.
மாமா போ மாமா.
ஐயோ லாக் பண்ணிட்டா, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
என்ன மாமா நீ?
ஐயோ இங்க பாரு, என்ன விட்டுரு ப்ளீஸ், விட்டுரு, போதும் போதும் ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ Priya, அதெல்லாம் இல்ல.
மாமா.
Priya
ஏய், யாரடி நீ? முதல்ல அவர் மேல இருந்து கையெடு. Arjun, என்ன இது?
Priya யாருன்னு தெரியாது, ப்ளீஸ் என்ன நம்பு.
ஏய் நீ யாருடி? ஏன் ஆளு நான் கட்டி பிடிப்பேன், நீ யார் அதை கேக்குறதுக்கு? நீ வா
ஓ ஆளா? நான் யாருன்னு ஓ ஆளுகிட்டே கேளு.
Priya, இவங்க தான் போய் சொல்றாங்க, நீ ஏன் புரியாம பேசிட்டு இருக்க? இந்த பாருமா ப்ளீஸ்மா, விட்டுருமா.
மாமா.
எங்க நம்ம ஆளை காணுமே, எங்க போனான்னு தெரியலையே.
நீ யாருன்னு கூட தெரியலமா.
மாமா
அடி பாவி சரசு, காசு கொடுத்த தெய்வத்தையே கட்டி பிடிச்சி காரியத்தை கெடுத்துட்டேடி. ஏண்டி ஒரு பீடா வாங்கி தரலன்றதுக்காக காரியத்தை கெடுத்துட்டேடி. இறி வரேன் சரச, இறி வரேன்.
போயிடு போயிடு, போ போ.
Arjun, உங்களை
மாமா
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு தெரியாது,
என்னம்மா?
யாருடி
எனக்கு தெரியாது,
Arjun,
சரசு? கட்டின புருஷன் குத்துக்கல்லு மாதிரி கீரை, யாரடி கட்டி பிடிச்சுனுக்கிற? என்னடி
அடி யார் யா உனக்கு பொண்டாட்டி? ஆ உன் மூஞ்சிக்கு இப்படி வேற ஒரு ஆசை கேக்குதா?
Arjun, என்ன நடக்குதுங்க?
எனக்கு என்ன தெரியும்?
நீங்க ஒண்ணு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, இவன் என் ஒய்ஃப் தாம்மா.
ஆ
இவளுக்கு புத்தி கொஞ்சம் சுவாதீனம் இல்லம்மா.
What?
அம்மா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒருத்தனை love பண்ணாமா, அவன் விஷத்தை குடிச்சு செத்து போயிட்டாமா. அவன் பாக்குறதுக்கு அப்படியே சார் மாதிரியே இருப்பாம்மா. அதுல இருந்து சார் மாதிரி யாரை பார்த்தாலும் பொசுக்குன்னு போய் கட்டி பிடிச்சிருவாமா. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கம்மா.
யோ என்னயா விட்டா ஓவரா பேசினுக்கிற? நீ சொன்னதை தானே நான் எங்க பண்ணினுக்கிறேன், இப்ப நீ என்னைய பைத்தியக்காரிங்கிற? ஆமா இந்த சீன்ல நீ வருவன்னு சொல்லவே இல்லையே.
சீனா?
நல்லா செய்தம்மா, நீ கிழிச்சது போதும், வா.
ஏய் நில்லு, நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
அம்மா, அன்னைக்கு கரண்ட் இல்லம்மா, இருட்டுல சரியா தெரிஞ்சிருக்காதே, விடுங்கம்மா.
இல்ல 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 நில்லு,
அம்மா
நான் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேன், சொல்லு.
அம்மா அன்னைக்கு பார்த்துருக்க மாட்டீங்கம்மா, பார்த்தாலும் மறந்துருங்கம்மா. நீ வா, இன்னைக்கு அம்மாவாசைல அப்படிதாம்மா இருப்பா. நீ வாமா, நீ வாமா.
சரியான பைத்தியம், மோஸ்ட்லி மென்டல்.
இது உங்க வேலை தானே?
ச்சே ச்சே, இதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்ல Priya.
ம், நீங்க வீட்டுக்கு வாங்க, பேசிக்கிறேன். பிஜு, நான் உனக்கு கால் பண்றேன், நீ போ. வாங்க.